الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரா யாசீனுடைய தொடரான பத விளக்கத்தில் முந்தைய தொடர், அதாவது முந்தைய பாடத்தில் சூரா யாசீன் முதலாவது வசனத்திலிருந்து ஐந்தாவது வசனம் வரைக்கும் நாங்கள் பார்த்தோம். இன்று மீண்டும் ஒரு முறை அந்த ஐந்து வசனங்களையும் சேர்த்து அதனை அடுத்து வரக்கூடிய ஐந்து வசனங்களுமாக பத்து வசனங்களுக்கு உரிய பத விளக்கத்தை பார்க்க இருக்கிறோம். அந்த வகையிலே நான் முதல் தமிழ் மொழியில் அந்த வசனங்களுடைய பொருளை சொன்னதன் பிற்பாடு அதனை அடுத்து ஆங்கில மொழியிலும் அந்த மொழிபெயர்ப்பை வாசித்துவிட்டு பத விளக்கத்துக்கு வருவோம். நீங்கள் சூரா யாசினுடைய முதலாவது வசனத்திலிருந்து பத்தாவது வசனம் வரும் வரைக்கும் நீங்கள் அந்த குர்ஆனை எடுத்து வைத்து பார்க்க முடியும். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகிறேன். யாசீன் தீர்க்கமான சட்டங்களையும் தெளிவான ஆதாரங்களையும் தன்னகத்தே கொண்டுள்ள இந்த குர்ஆனின் மீது சத்தியமாக, நபியே, நிச்சயமாக நீர் நம்முடைய தூதர்களில் உள்ளவராவீர். நீர் நேரான வழியின் மீது இருக்கின்றீர். இது யாவரையும் மிகைத்தோன் மிக கிருபையுடையோனாகிய அல்லாஹ்வினால் இறக்கப்பட்டதாகும். தங்களின் மூதாதையர்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யப்படாத ஒரு சமூகத்தாருக்கு சமூகத்தாருக்கு நீர் எச்சரிக்கை செய்வதற்காக இவ்வேதம் இறக்கி அருளப்பட்டது. அவர்கள் அலட்சியமாக மறந்தவர்களாக இருக்கிறார்கள். நிச்சயமாக இவர்களில் அநேகர் மீது அவர்களுக்கு வேதனை உண்டு என்ற அல்லாஹ்வின் வாக்கு உண்மையாகிவிட்டது. ஆகவே அவர்கள் விசுவாசம் கொள்ள மாட்டார்கள். நிச்சயமாக நாம் அவர்களுடைய கழுத்துகளில் விலங்குச் சங்கிலிகளை ஆக்கிவிட்டோம். அவை மோவாய்க்கட்டைகள் வரையில் இருக்கின்றன. ஆகவே குனிய முடியாதவாறு அவர்கள் தலை உயர்த்தப்பட்டவர்கள்.
அவர்களுக்கு முன்னால் ஒரு தடுப்பையும் அவர்களுக்கு பின்னால் ஒரு தடுப்பையும் நாம் ஆக்கிவிட்டோம். பின்னர் அவர்களை மூடிவிட்டோம். ஆனால் அவர்கள் எதனையும் பார்க்க சக்தி பெற மாட்டார்கள். அவர்களுக்கு நீர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதும் அல்லது அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யாதிருப்பதும் அவர்களுக்கு சமமே. ஆகவே அவர்கள் விசுவாசம் கொள்ள மாட்டார்கள். அடுத்தது ஆங்கில மொழிபெயர்ப்பில் இருக்கக்கூடிய முறையை பார்ப்போம். என்றால் நீங்கள் தமிழையும் ஆங்கிலத்தையும் அரபையும் ஒப்பிட்டு பார்ப்பதற்கு உதவியாக இருக்கும். In the name of Allah, the most gracious, the most merciful. Yasin. These letters are one of the miracles of the Quran, and none but Allah alone knows their meanings. But the Quran, full of wisdom, full of laws, evidences, and proofs. Truly, O Muhammad sallallahu alaihi wasallam, are none of the messengers on a straight path on Allah's religion of Islamic monotheism. This is a revelation sent down by the Almighty, the Most Merciful, in order that you may warn a people whose forefathers were not warned, not warned, so they are heedless. Indeed, the word of punishment has brought true against most of them, so they will not believe. Verily, we have put on their necks iron collars reaching to the chins, so that their heads are raised up. And we have put a barrier before them and a barrier behind them, and we have covered them up so that they cannot see. It is the same to them whether you warn them or you warn them not, they will not believe. இதுதான் இந்த பத்து வசனங்களுக்கான தமிழ் மற்றும் ஆங்கில மொழிபெயர்ப்புகள். இப்பொழுது அந்த சொல் விளக்கங்களுக்கு நாங்கள் வருவோம். முந்தின பாடத்திலே நாம் சூரா யாசீனுடைய முதலாவது வசனம் முதல் ஐந்தாவது வசனம் வரைக்குமான அந்த பத விளக்கங்களை பார்த்தோம். இப்பொழுது நாங்கள் ஆறாவது வசனத்திலிருந்து பத்தாவது வசனம் வரும் வரைக்கும் பார்ப்பதாக இருந்தால் இங்கு பாருங்கள், லகது லகது ஹக்கல் கவுலு அலா அக்ஸரிஹிம் வஹும் லா யுமினூன். லகது நிச்சயமாக, ஹக்கல் கவுலு ஹக்க உண்மையாகிவிட்டது, அல் கவுலு வார்த்தை வாக்கு, அலா அக்ஸரிஹிம் அவர்களில் அதிகமானோர் மீது, அவர்களில் அதிகமானோர் மீது, மிக அதிகம் என்ற அர்த்தமும் இருக்கிறது. லகது ஹக்கல் கவுலு அலா அக்ஸரிஹிம் ஃபஹும் லா யுமினூன். இது ஏழாவது வசனம். அதுக்கு முன்னால் ஆறாவது வசனம் இருக்கிறது. லித்துந்திர கௌமம்மா உந்திர ஆபாவும் ஃபஹும் காஃபிலூன். லித்துந்திர நீ அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக, கௌமன் ஒரு கூட்டத்துக்கு, அந்த கூட்டம் எப்படியானதென்றால் மா உந்திர அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யப்படவில்லை, ஆபாகும் அவர்களுடைய மூதாதையர்கள், ஃபஹும் ஆகவே அவர்கள் காஃபிலூன் அவர்கள் கவனீனமாக இருக்கிறார்கள், அலட்சியமாக இருக்கிறார்கள். இங்கு நீங்கள் பார்க்கலாம், ல என்பது நிச்சயமாக என்ற அர்த்தத்துக்கு வரும், கது என்பதும் நிச்சயமாக என்ற அர்த்தத்துக்கு வரும். கது என்ற சொல் அல் ஃபியாலுல் மாதி என்ற இறந்த கால வினை சொல்லுடன் சேர்ந்து வந்தால் நிச்சயமாக என்ற அர்த்தத்தை கொடுக்கும். கது ஹக்க, கது நிச்சயமாக, ஹக்க, ஹக்க என்றால் என்ன? உண்மையாகி விட்டது என்பதாகும். அதுக்கு முன்னால் லித்துந்திர கோமம் உந்திர ஆபாவும் பஹும் காஃபிலூன் என்று வந்திருக்கிறது. லித்துந்திர என்பதை நாங்கள் எடுத்தால் லாம் கசர் செய்து வந்திருக்கிறது. லி இக்காக என்ற அர்த்தம். துந்திர அந்தர யுந்திரு இந்தாரன், அந்தர என்றால் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தான். பஷர என்பது அதனுடைய எதிர்ச்சொல். பஷர என்றால் நன்மாராயம் சொன்னான்.
துந்திர, லி துந்திர, லி அன் துந்திர என்றிருக்கும். நீ அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்கு அன் அந்த இடத்தில் மறைந்து வந்திருக்கிறது. அன் என்ற வார்த்தை தான் துந்திர என்று ர ரூ என்று வராமல் ர என்பதாக அல் ஃபேல் முலாரிக்கு நஸ்பு செய்திருக்கிறது. லி துந்திர கௌமன், கௌமன் என்றால் கூட்டத்துக்கு, அதனுடைய பன்மை அக்வாம். அக்வாம் என்றால் கூட்டங்கள். கௌமன் ஒருமை சொல். மா உந்திர ஆபாவும், மா என்றால் இந்த இடத்தில் இல்லை என்ற அர்த்தம். மா உந்திர அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யவில்லை, ஆபாவும் அவர்களுடைய மூதாதையர்கள். அபுன் என்ற வார்த்தையுடைய பன்மைதான் ஆபா. அபுன் என்றால் தந்தை, ஆபா தந்தைமார்கள். இந்த இடத்தில் மூதாதையர்கள் என்று மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. வாலி வாலிதுன் என்றாலும் தந்தைதான். வாலிதூன தந்தைமார்கள், வாலிதத்துன் தாய், வாலிதாத்துன் தாய்மார்கள், உம்முன் தாய், உம்மஹாத்துன் தாய்மார்கள். அப்படியான வார்த்தை பிரயோகங்கள் இருக்கின்றன. ஹுன்ப ஹும் என்பது அவர்களுடைய, பல ஆண்களை குறித்தாலும் இது பொதுவாக பெண்களையும் உள்ளடக்கியதாக இருக்கும். ஃபஹும் ஆகவே, ஃபஹும் இந்த இடத்தில் ஃபா என்பது வந்திருக்கிறது. முந்தைய விடயம் நடந்ததால் பின்னால் உள்ள விடயம் நடைபெறுகிறது. அதாவது அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யப்படாமை நடந்ததால் அவர்கள் அலட்சியமாக இருக்கிறார்கள் என்பதை காட்டுவதற்காக ஃபா வந்திருக்கிறது. ஹும் அவர்கள், காஃபிலூன். காஃபிலூன் என்றால் பொதுவாக உங்களுக்கு பார்க்கலாம், கஃபல யஃபுலு கஃப்லத்தன். கஃபல என்றால் அதாவது அலட்சியமாக மறந்தவனாக இருந்தான், அலட்சியமாக மறந்தவனாக இருந்தான் என்று சொல்லலாம். கஃபல. நசிய என்றால் நசிய என்சா நிசியானன், நசிய மறந்தான், என்சா மறக்கிறான் மறப்பான், நிசியான் மறத்தல். ததக்கர ஞாபகம் உண்டாகிறது, ததக்கரு ஞாபகம் உண்டாகிறது, ததக்குரன் ஞாபகம் உண்டாகுதல். இந்த இடத்தில் கஃபல என்ற வார்த்தை அதனுடைய பொருள் வித்தியாசமானது. என்றால் அலட்சியமாக மறந்தவனாக இருந்தான். யஃபுலு அலட்சியமாக மறந்தவனாக இருக்கிறான், இருப்பான். கஃப்லத்தன் அலட்சியமாக மறந்திருத்தல். அதே போல் காஃபில், காஃபில் என்றால் அலட்சியமாக மறந்தவனாக இருக்கக்கூடியவன். காஃபிலுன் காஃபிலானி காஃபிலுன, காஃபிலத்துன் காஃபிலத்தானி காஃபிலாத்துன், அப்படி ஒரு அதில் சர்ஃப் செய்து பார்க்கலாம். காஃபிலுன் என்ற சொல்லுடைய பன்மை தான் காஃபிலுன.
லகது ஹக்கல் கவுலு, ல என்பது நிச்சயமாக என்ற அர்த்தம். கது என்றாலும் நான் முன்பு சொன்னதை போன்று அல் ஃபேலுல் மாதி இறந்த கால வினை சொல்லுடன் சேர்ந்தால் நிச்சய நிச்சயமாக என்ற அர்த்தம் வரும். அல் ஃபேலுல் முலாரி என்ற நிகழ்கால எதிர்காலத்துக்கு ஒப்பாகக்கூடிய வினை சொல்லாக வந்தால் அதுடன் சேர்ந்து கது வந்தால் சில வேளை என்ற அர்த்தத்தை கொடுக்கும். உதாரணமாக கது யஅதி, கது யஅத்தில் வாலிது, தந்தை சில வேளை வருவார். அதில் ஃபெல் முலாரி என்று உடன் சேரும் பொழுது அப்படி சில வேளை என்ற அர்த்தத்தை கது கொடுக்கிறது. யாத்தி என்பது அல் ஃபெல் முலாரி. இந்த இடத்தில் ஹக்க என்ற இறந்த கால வினை சொல்லுடன் சேர்ந்து வந்த காரணத்தினால் அது கது என்பது நிச்சயமாக என்ற அர்த்தத்தை கொடுத்திருக்கிறது. வாக்கு, அல் கவுல் என்றால் வாக்கு, சொல் என்ற அர்த்தம். ஹக்க உண்மையாகிவிட்டது என்பது பொருளாகும். ஹக்க யஹிக்கு ஹக்கன், ஹக்க உண்மையாகியது, யஹிக்கு உண்மையாகுகிறது, உண்மையாகும், ஹக்கன் உண்மையாகுதல் அல்லது உண்மை என்ற அர்த்தம். அலா அக்சரிஹிம் அவர்களில் அதிகமானோர், மிக அதிகமானோர் மீது. அக்சர் என்றால் கசுர யக்சுரு கசுரத்தன், கசுர அதிகமாகியது. கல்ல யகில்லு கில்லத்தன், கல்ல என்றால் கசுரோடைய எதிர்ச்சொல், கசுர அதிகமாகியது, கல்ல குறைந்தது, கொஞ்சமாகியது. எனவே அந்த அக்சர் என்பது அக்கல்லுடைய எதிர்ச்சொல். அக்கல் என்றால் மிக குறைவாக, அக்சர் என்றால் மிக அதிகமாக. அலா அக்சரிஹிம் அவர்களில் மிக அதிகமானோர் மீது. பஹும் லா யூமினூன, ஆகவே அவர்கள் விசுவாசம் கொள்ள மாட்டார்கள். உங்களுக்கு தெரியும், ஆமன யூமினு ஈமானன் ஃபஹுவ முஃமினுன் வ ஊமின யூ வ ஊமின யுமனு ஈமானன் ஃபஹுவ முஃமனுன் என்ற அர்த்தம் வரும். ஆமன் என்றால் நம்பினான், யுமினு நம்புகிறான், நம்புவான், ஈமான் நம்புதல். அஷ்ரக என்றால் இணை வைத்தான், கஃபர மறுத்தான், நாஃபக நைவஞ்சமாக நடத்தான், நைவஞ்சகத்தனமாக நடந்தான், ஆமன நம்பினான் அல்லது விசுவாசித்தான். இந்த இடத்தில் ஆமன யுமினு, யுமினுவை சர்வ் செய்யும் பொழுது யுமினு யுமினானி யுமினூன, அவர்கள் நம்புவார்கள். இந்த இடத்தில் லாவை சேர்க்கும் பொழுது லா யுமினூன, அவர்கள் நம்ப மாட்டார்கள், விசுவாசம் கொள்ள மாட்டார்கள். இந்த இடத்தில் லா நஃபியுடைய, அதாவது எதிர்மறையான அர்த்தத்தை கொடுக்கிறது. இன்னொரு லா இருக்கிறது, நஹியுடைய லா என்று சொல்வார்கள். அதாவது விளக்கலை குறிக்கக்கூடிய விளக்கலுடைய லா. உதாரணமாக லா யுமினு, அவர்கள் நம்ப வேண்டாம் என்ற அர்த்தம். லா யுமினு என்று வந்தால் அது நஹி, விளக்கல் வினையாக போகும். இந்த இடத்தில் லா யுமினூன, அவர்கள் நம்ப மாட்டார்கள், விசுவாசம் கொள்ள மாட்டார்கள் என்பது நஃபியுடைய எதிர்மறையுடைய அர்த்தத்தை கொடுத்திருக்கிறது. அடுத்தது இன்னா ஜஅல்னா ஃபி அனாகிஹிம் அக்லாலன் ஃபஹிய இலல் அத்கானி ஃபஹும் முக்மஹூன. இன்னா என்பது இன்ன உடன் நா சேர்ந்து இன்னா, இன்னா நிச்சயமாக நாம். இதனை நான் முன்பு சொல்லியிருக்கிற முந்தைய பாடத்தில் இன்னவுடைய தன் பாவனைகளை இன்னா நிச்சயமாக நாம். இது அல்லாஹ் அவனை பற்றி கண்ணியமாக சொல்லியிருக்கிறான். நிச்சயமாக நான் என்று சொல்லாமல் நிச்சயமாக நாங்கள் என்று சொல்லியிருக்கிறான். ஜஅல்னா ஆக்கினோம். ஜஅல்னா என்றால் ஜஅல யஜஅலு ஜஅலன், ஜஅல என்றால் ஆக்கினான் என்பது பொருளாகும். எனவே இந்த இடத்தில் நாங்கள் பார்த்தால் சில சொற்களை காணலாம். ஃபீ என்பது இல் என்ற அர்த்தத்தை கொடுக்கும். ஃபீ அது ஒரு அல் ஹர்ஃப் என்று சொல்வார்கள், இடைச்சொல். அரபு மொழியில் அல் கலிமா என்ற வார்த்தையை மூன்றாக பிரிக்கலாம். அல் இஸ்ம் பெயர் சொல், அல் ஃபிஅலு வினைச்சொல், அல் ஹர்ஃபு இடைச்சொல். அல் ஹர்ஃப் ரெண்டு வகையாக இருக்கிறது. அல் ஹர்ஃப் என்றால் எழுத்து என்றும் சொல்லலாம் மொழிபெயர்ப்பிலே. உதாரணமாக அலிஃப் பா தா அப்படி வரக்கூடியது அது எழுத்து என்றும் ஹர்ஃபுக்கும் மொழிபெயர்க்கலாம். இன்னொரு அர்த்தம் இருக்கிறது, ஹர்ஃப் என்றால் இடைச்சொல். இந்த இடத்தில் இடைச்சொல். உதாரணமாக பெயர் சொல் ஒன்றை அதனை விளங்கப்படுத்துவதாக இருந்தால் அதோட ஒரு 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 வினைச்சொல்லை இணைக்க வேண்டும். வினைச்சொல்லை இணைக்க வேண்டும். அந்த பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் இணைக்கும் பொழுது மேலதிக விளக்கத்துக்காகத்தான் ஹர்ஃப் என்ற இடைச்சொல் வரும். உதாரணமாக கர, அந்த அத்தாலிபு மாணவன், கர வாசித்தான். எங்கு வாசித்தான்? ஃபில் மக்தபத்தி, நூலகத்திலே. அந்த இடத்தில் அத்தாலிபு என்பது இஸ்ம் என்ற பெயர் சொல், கர என்பது வினைச்சொல். இந்த ரெண்டையும் இணைக்கும் பொழுது மேலதிக விளக்கத்துக்காக அந்த இடத்தில் ஃபில் மக்தபத்தி நூலகத்தில் என்று வந்திருக்கிறது. ஃபி என்றால் இல் என்ற அர்த்தத்தை கொடுக்கும். ஆகவே ஃபி என்பது அதாவது அரபு இலக்கணத்தில் ஹர்ஃபுக்கு இடைச்சொல்லுக்கு வரைவிலக்கணம் சொல்லும் பொழுது குல்லு லஃப்தின் லா யظஹரு மானாஹு காமிலன் இல்லாம கைரிஹி, ஒவ்வொரு சொல்லும் லா யظஹரு மானாஹு காமிலன் அதனுடைய பொருள் பூர்ணமாக வெளியாக மாட்டாது, இல்லாம கைரிஹி இன்னொன்றுடன் சேர்ந்தாலே அன்றி. இன்னொன்றுடன் சேரும் பொழுதுதான் எந்த சொல்லுடைய அர்த்தம் பூரணமாக வெளியாகும். அப்படியான ஒவ்வொரு சொல்லுக்கும் அல் ஹர்ஃப் இடைச்சொல் என்று அரபு இலக்கணத்திலே அல் ஹர்ஃப் என்ற இடைச்சொல்லுக்கு வரைவிலக்கணம் சொல்லப்படும். அனாக் என்றால் கழுத்துகள். உனுக் என்ற வார்த்தையுடைய பன்மை. உனுக் என்றால் கழுத்து, அனாக் கழுத்துகள். ஹிம் அவர்களுடைய உங்களுக்கு தெரியும். அகலாலன், அகலாலன் என்பது அகலாலன் என்று சொல்வது விலங்கு சங்கிலிகள், விலங்கு சங்கிலிகள். அல் குல்லு என்ற சொல்லுடைய பன்மைதான் அகலால். அல் குல் என்றால் விலங்கு சங்கிலி, அகலால் விலங்கு சங்கிலிகள், கழுத்து அல்லது கைகளில் போடப்படக்கூடிய விலங்கு சங்கிலிக்கு சொல்லப்படும். அல் கில் அல்ல, அல் கில் என்றால் குரோதம், குபாடம் என்ற அர்த்தத்தில் இருக்கிறது. அல் குல்லு, அல் குல்லுடைய பன்மைதான் அகலால் என்று சொல்லப்படும். ஃபஹிய, ஆகவே அவை. அகலால் என்ற சொல் அதாவது அரபு இலக்கணத்திலே குல்லு ஜம் இன் முஅன்னசுன், ஒவ்வொரு பன்மையும் பெண்பாலாகும் என்ற அடிப்படையிலே அகலாலன் என்ற பன்மை சொல்லை பார்த்து ஹுவ என்று சொல்லாமல் ஃபஹுவ என்று சொல்லாமல் ஃபஹிய, ஹிய என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹிய என்ற பிரதிப்பெயர் சொல்லை நான் முன்பு விளங்கப்படுத்தியிருக்கிறேன் முந்தைய பாடத்திலே. எனவே அது பெண்பாலை குறிக்கிறது. இலல் அதுகானி, இலல் அல்கானி ஏனென்றால் அல் அத்கான் என்பது மோவாய்க்கட்டைகள் என்பது பொருளாகும். அது தக்கன் என்ற சொல்லுடைய பன்மைதான் அல் அதுகான், மோவாய் கட்டைகள். அடுத்ததாக ஃபஹும் முக்மஹூன, ஆகவே அவர்கள் தலை உயர்த்தப்பட்டவர்கள். முக்மஹ், அக்மஹ என்றால் தலை உயர்த்தினான். யுக்மிஹு யுக்மாஹன் ஃபஹுவ முக்மிஹுன் வ உக்குமிஹ யுக்மஹு யுக்மாஹன் ஃபஹுவ முக்மஹுன்.
அக்மஹ என்றால் தலையை உயர்த்தினான், உக்குமிஹ தலை உயர்த்தப்பட்டான். எனவே அதிலிருந்து நாங்கள் முக்மஹூன் என்றால் தலை உயர்த்தப்பட்டவர்கள். இப்படி தலை உயர்த்திய நிலையில் நிற்பார்கள் என்பது பொருளாகும். அடுத்ததாக வஜஅல்னா மின் பைனி ஐதீஹிம் சத்தன் வ மின் கல்ஃபிஹிம் சத்தன் ஃபகஷியனாஹும் ஃபஹும் லா யுப்சிரூன். வ இன்னும் ஜஅல்னா நாம் ஆக்கினோம், மின் பைனி ஐதீஹிம் அவர்களுக்கு முன்னால், சத்தன் ஒரு தடுப்பை, வமின் ஹல்ஃபிஹிம் அவர்களுக்கு பின்னாலும், சத்தன் ஒரு தடுப்பை ஆக்கினோம், ஃபகஷியனாகும் எனவே அவர்களை நாம் மூடினோம், ஃபஹும் லா யுப்சிரூன் அவர்கள் பார்க்க மாட்டார்கள். இந்த இடத்தில் பார்க்க சக்தி பெற மாட்டார்கள். ஃபஹும் லா யுப்சிரூன். சில சொற்களை நீங்கள் பாருங்கள். மிம்பைனி ஐதீஹிம் அவர்களுக்கு முன்னால், அதை சொல்லிவிட்டு பின்னால் வமின் ஹல்ஃபிஹிம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அவர்களுக்கு பின்னால் ஒன்றுக்கொன்று எதிரான ரெண்டு வார்த்தை பிரயோகம் இருக்கிறது. ஆனால் சில சொற்களை நாங்கள் எடுக்கலாம். உதாரணமாக அமாமே என்றால் முன்னால், அமாமே முன்னால், குத்தாமே என்றால் முன்னால், வரா பின்னால், அல்லது ஹல்ஃப பின்னால். அமாம முன்னால், ஹல்ஃப பின்னால். அதே போன்றுதான் குத்தாம முன்னால், அதே போன்று வரா என்றாலும் பின்னால் என்ற அர்த்தம். யமீன் வலது பக்கம், ஷிமால் இடது பக்கம். யமீன் வலது பக்கம், ஷிமால் இடது பக்கம். ஷிமால் என்றால் இடது, ஷமால் என்றால் வடக்கு திசை, ஷிமால் இடது. ஃபௌக மேலே, தஹ்த என்றால் கீழே என்ற அர்த்தங்களை உடைய சொற்களாக இருக்கின்றன. சத்தன் என்றால் தடுப்பு, தடை, தடுப்பு. சத் என்றால் அணைக்கட்டு என்ற அர்த்தம் இருக்கிறது. எனவே சத்தன், சுதூத் அதனுடைய பன்மை தடுப்புகள். இந்த இடத்தில் ஹாஜிசன் என்ற அர்த்தத்தை கொடுக்கலாம். சத்தன் என்றால் ஹாஜிசன் அல்லது மானிஅன், தடையை, தடுப்பை. வமின் ஹல்ஃபிஹிம் அவர்களுக்கு பின்னால் சத்தன், அது சொல்லிவிட்டேன். ஃபாஷேனாகும் அவர்களை நாம் மூடினோம். அகுஷா கஷிய யகுஷா, ஹஷா கஷிய என்றால் அது மூடு மூடப்பட்டது. யகுஷா மூடப்படுகிறது, ஹஷா மூடப்படுதல்.
அதே போன்றுதான் அகஷா யுஷி யகுஷான். அகஷா என்றால் நாம் மூடினோம் என்ற, மூடிவிட்டோம் என்ற அர்த்தம். கத்தா யுகத்தி தகத்தியத்தன். கத்தா என்றாலும் மூடி மூடினான், கத்தா என்றால் மூடி. அதே போன்று என்ன அகஷைனா நாம் மூடினோம். ஃபஹும் லா யுப்சிரூன், ஆகவே அவர்கள் பார்க்க சக்தி பெற மாட்டார்கள். அபுசர என்றால் பார்த்தான். அபுசர யுபுசிரு இபுசாரன். சமிஅ என்றால் கேட்டான். சமிஅ காதால் கேட்டான். சஅல என்றால் சஅல யஸ்அலு சுவாலன், வாயால் கேட்டான். சஅல வாயால் கேட்டான். எஸ் அலு சுவாலன், எஸ் அலு அதனுடைய நிகழ்கால எதிர்கால சொல். சுவால் வினையடி மஸ்தர் என்று சொல்வார்கள். சமியா யஸ்மாவு சம்அன், சமியா காதால் கேட்டான். அதே போன்று தக்கல்லம தக்கல்லமு தக்கல்லுமன், தக்கல்லம என்றால் பேசினான். தஹத்தச யதஹத்தசு தஹத்துசன், தஹத்தச என்றால் பேசினான். அகல யஅகிலு ஐன் ஐன் காஃப் லாம், அகல யஅகிலு அக்லன், அகல என்றால் விளங்கினான், ஃபஹிம் என்ற அர்த்தம். அதே நேரத்தில் அக்கல யஅகுலு அக்லன், ஆரம்பத்திலே அக்கல என்று வந்தால் சாப்பிட்டான் என்ற அர்த்தம் வரும். கேஃப் அக்கல யாக்குலு அக்கலன், அக்கல சாப்பிட்டான். அகல யாக்கிலு அக்லன் விளங்கினான். அதே போன்றான் எங்கு லாயுபுசிரூன், அவர்கள் பார்க்க மாட்டார்கள், பார்க்க சக்தி பெற மாட்டார்கள் என்று சொல்லலாம். அடுத்தது இன்றைய பாடத்தில் கடைசி பத்தாவது வசனம், வசவாஉன் அலைஹிம் அந்தர்த்தஹும் அம்லம் துந்திர்ஹும் லா யுமினூன். வ என்னும் சவாவுன் சமமானதே, சமமே, சவாவுன் அலைஹிம் அவர்கள் மீது, அந்தர்த்தஹும் நீ அச்சமூட்டி எச்ச அவர்களுக்கு சமமே, லா யுமினூன் அவர்கள் நம்ப மாட்டார்கள், விசுவாசம் கொள்ள மாட்டார்கள் என்று வந்திருக்கிறது. எங்கு நான் இந்த அந்த அர்த்தம் அ என்பது வினாவுக்கு வாரது வரக்கூடியது. அந்த அர்த்த நீ அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தாய், அந்தர அந்தரா அந்தரு அந்தரத் அந்தரதா அந்தர்ன அந்தர்த்த, நீ ஒரு ஆண் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தாய் நபியை பார்த்து சொல்லப்பட்டிருக்கிறது. அந்தர்த்த ஹும் நீ அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தாலும், அம்லம் துந்திருக்கும் நீ அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யாமல் இருந்தாலும், அம் என்றால் அல்லது என்ற அர்த்தம்.
இந்த இடத்தில் உங்களுக்கு தெரியும், அந்தர அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தான், அந்தரா அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தார்கள் இரு ஆண்கள். அதே போல் அந்தரு அவர்கள் பல ஆண்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தார்கள். அந்தரத் அவள் ஒரு பெண் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தால். அந்தரத்தா அவர்கள் இரு பெண்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தார்கள். அந்தர்ன அவர்கள் பல பெண்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தார்கள். அந்தர்த்த நீ என்ன செய்தாய்? அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தாய். இப்படித்தான் அதை சர்வ் செய்வதுன்னு சொல்வார்கள். ஒரு சொல்லை இன்னொரு அர்த்தத்துக்கு திருப்புவது. அந்தர்த்த அந்தர்த்துமா அந்தர்த்தும் அந்தர்த்தி அந்தர்த்துமா அந்தர்த்துன்ன அந்தர்த்து அந்தர்னா. அந்தர்த்து என்றால் நான் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தால், அந்தர்னா நாங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தோம். எனவே இத்துடன் இந்த பாடம் முடிவடைகிறது. மற்றொரு பாடத்தில் நாம் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா எம் அனைவரையும் குர்ஆனுடையவர்களில் ஆக்கி அருள்வானாக. குர்ஆனை இரவு பகலாக ஓதி அதனுடைய பொருள் விளங்கி அதன்படி அமல் செய்து அதனுடைய போதனைகளை முழு உலக மக்களுக்கும் எடுத்துரைக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தருவானாக. வஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.